ஹாய் ஸ்டூடெண்ட் டெக்வர்ஸ், இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம்னா BSNL இந்த வருட சுதந்திர விழாவிற்கு பார்த்தீங்கன்னா புதுசாக ஒரு ரூபாய்க்கு உண்டான ரீசார்ஜ் பிளான் வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பற்றி தான் இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அதாவது பார்த்தீங்கன்னா வந்து BSNL தனது புதிய வாடிக்கையாளர்களுக்கு ஃப்ரீடம் பிளானாக பார்த்தீங்கன்னா வந்து இந்த ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே வந்து புது சிம் வாங்குறவங்களுக்கு நீங்கள் ஒரு ரூபாய் ரீசார்ஜ் செய்தாலே போதும், உங்களுக்கு பார்த்தீங்கன்னா வந்து முப்பது நாள் வேலிடிட்டி கொண்ட புதிய ஃபோர் ஜி சிம் வந்து உங்களுக்கு கிடைக்கும். இந்த ஒரு ரூபாய் ரீசார்ஜ் பிளானில் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய பெனிஃபிட் என்னென்னு பார்க்கும்போது டெய்லி வந்து டூ ஜிபி டேட்டா வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். மேலும் பார்த்தீங்கன்னா வந்து அன்லிமிட்டெட் வாய்ஸ் கால் வந்து இந்த முப்பது நாள் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் பார்த்தீங்கன்னா வந்து டெய்லி ஹண்ட்ரட் எஸ்எம்எஸ் வரைக்கும் நீங்கள் பயன்படுத்திக்கலாம். இந்த பெனிஃபிட் எல்லாமே பார்த்தீங்கன்னா வந்து நீங்கள் BSNL புதுசாக வாங்குற சிம்முக்கு ஒரு ரூபாய் ரீசார்ஜ் பண்ணாலே நீங்கள் முப்பது நாள் வரைக்கும் இந்த பெனிஃபிட் வந்து அனுபவிக்கலாம். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஏற்கனவே இருக்கிற வாடிக்கையாளருக்கு, அதாவது நீங்கள் இப்போ கரண்ட்டாக யூஸ் பண்ணுற சிம்மை வந்து நீங்கள் ரீசார்ஜ் பண்ணி பயன்படுத்திக்க முடியாது. புதிய சிம் வாங்கினா மட்டும்தான் இந்த ஆஃபர் வந்து பயன்படுத்திக்க முடியும். இந்த பிளான் பார்த்தீங்கன்னா வந்து ஆகஸ்ட் ஒன்றாம் தேதி முதல் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் இருக்குது. யார் யாருக்கெல்லாம் தேவைப்படுதோ அவங்க வந்து தேர்ந்தெடுத்து இந்த ரீசார்ஜ் பிளான் வந்து பயன்படுத்திக்கலாம். இந்த தகவல் பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறேன். இது போன்ற தகவல்களுக்கு சூரியன் டெக் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. மீண்டும் அடுத்த வீடியோ சந்திக்கும் வரை உங்களிடம் விடைபெறுவது உங்கள் சூரியன் டெக்.